என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
செய்யூரில் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு எழுபத்தி இரண்டு கிலோ பிரம்மாண்ட கேக் வெட்டும் நிகழ்ச்சி மற்றும் தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி, உதயநிதி ஆகியோரின் உருவம் வரைந்த பிரம்மாண்ட எழுபத்தி இரண்டு கிலோ கேக் வெட்டும் நிகழ்ச்சி லத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் எம் எஸ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பாக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர்கள் காசுந்தர் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி அரசு ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறி பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் செம்பூண்டி, கிளியாநகர் ஆகிய பகுதியில் தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் ஜி தம்பு தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் கேமரா பாருங்கண்ணா. கேமரா பாருங்கண்ணா.
ஆ அக்கா வணக்கங்க, சொல்லுங்கக்கா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.